Kanniyakumari மாவட்டம் ஐரேனிபுரத்தில் மின் பராமரிப்பு பணிக்காக மரக்கிளைகளை வெட்டிய மின்வாரிய ஆய்வாளரை இளைஞர் ஒருவர் தடுத்து நிறுத்தி தாக்கிய காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். குமரி மாவட்டம் பாபுரை பகுதியைச் சேர்ந்தவர் மாசிலாமணி. ஐம்பத்தி நான்கு வயதான இவர் புதுக்கடை மின்வாரிய அலுவலகத்தில் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தலைமையிலான பணியாளர்கள் மாதாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக ஐரேனிபுரம் பகுதியில் மின் கம்பங்களுக்கு இடையே இடையூறாக நின்றிருந்த மரக்கிளைகளை வெட்டி அகற்றிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த வாலிபர் ஒருவர் மாசிலாமணியிடம் தகராறில் ஈடுபட்டார். கையால் அவரது மூக்கில் இடித்துள்ளார். இதில் அவரது மூக்கு உடைந்து ரத்தம் சொட்ட அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் புதுக்கடை போலீசார் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே இந்த தாக்குதல் சம்பந்தமான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள் வைரலாகி வருகிறது. மின் வாரிய ஊழியரை வாலிபர் ஒருவர் தடுத்து நிறுத்தி தாக்குதலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே மின் வாரிய ஊழியர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மின்வாரிய ஊழியர்கள் சங்கம் அறிவித்திருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அருள்குமார்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.